ஸோ உங்களுக்கு ஹெல்த், ஐ ஹெல்த் நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னா என்னென்ன பண்ணணும், சரிங்களா?
ஐ அவ்வளோதான்.
ஸோ வந்து ஜென்ரலாக நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. கண்ணை இப்படி உருட்டுறது, இப்போ பாமிங் டெக்னிக் இப்படிலாம் இருக்குது. பட் எதுவுமே வந்து நம்ம ப்ரூவனாக சயின்டிஃபிக்காக பண்ணல. பண்ணுறது தப்பு கிடையாது. எனிவே பண்ணிட்டு உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ரிலாக்ஸேஷன் எக்ஸசைஸ் மாதிரி தான். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையுதுன்னா கூட it's good only. And இப்போ வந்து ஏஏஓன்னு சொல்லுவோம், அமெரிக்கன் அகாடமி ஆஃப் ஆப்தல்மாலஜின்னு சொல்லுவோம். அவங்க சொல்கிற ப்ரிஸ்கிரைப் பண்ணுற எக்ஸசைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 20-20-20ன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது செல்ஃபோன் இல்லை படிக்கிறோம், ஏதாவது ஒன்று பண்ணுறோம், லேப்டாப் பார்க்குறோம் அப்படின்னா எவ்ரி 20 minutes 20 feet distance பார்த்து 20 செகண்ட்ஸ் கண்ணை பிளிங்க் பண்ணணும். பேசிக்காக என்னன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம இப்படி பார்த்துட்டு இருக்கோம்னா கிட்டவையா பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இன்னொன்று கண்ணை பிளிங்க் பண்ணுறதுக்கு மறந்துடும். அதை ரெண்டுத்தையும் பிரேக் பண்ணுறதுக்காக தூரமாக பாருங்க, கண்ணை சிமிட்டுங்க. இது வந்து ட்ரைனஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக சொல்லப்படுறது. இதை தவிர நீங்கள் வெளியில போறீங்க வரீங்க அப்படின்னா சன்கிளாசஸ் போடுங்க, அழகுக்காக இல்லை, சரிங்களா? சன்கிளாசஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு யூவி ப்ரொடெக்ஷன் இருக்கும். Most of the sunglasses has good, அதில் வந்து நல்ல யூவி ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஒரு ரொம்ப சீப்பஸ்ட் சன்கிளாஸ் வாங்குனீங்கன்னா யூவி ப்ரொடெக்ஷன் இருக்காது, which is actually harmful. அதனால் செக் பண்ணிட்டு நல்ல குவாலிட்டியாக பார்த்துட்டு, இதை தவிர லேப்டாப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளூ கட் கிளாஸஸ்லாம் போடலாம். இதெல்லாம் வந்து கமர்ஷியல்.
ப்ளூ கட்னா
ப்ளூ கட்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் லேப்டாப்லேருந்து வர்ற ப்ளூ லைட் வந்து உங்களோட மைண்டில் இருக்கிற இது மூளையில் இருக்கிற ஒரு ஹார்மோன் மெலட்டோனின்ற ஒரு ஹார்மோன் செக்ரெட் பண்ணுறதை தடுக்கும்.
ஓகே ஓகே.
அது ரொம்ப நல்ல ஹார்மோன். சில டைம் ஆன்டி கேன்சராக கூட அது யூஸ் பண்ணுறோம். அந்த ஹார்மோன் ப்ராப்பராக சுரக்கிறதுக்கு ப்ளூ கட், அந்த ப்ளூ லைட் வந்து கண்ணில் படாமல் பார்த்துக்கிறோம். இதை தவிர நீங்கள் சாப்பிட வேண்டிய ஃபுட் வந்து க்ரீன் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அதெல்லாம். அண்டு கேரட்டு உங்களுக்கே தெரியும், பப்பாயா, இந்த மாதிரி கலர்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சொல்லுவேன் நான். என்னென்னலாம் கலர் கலராக இருக்கோ அதெல்லாம் வந்து கண்ணுக்கு நல்லது. And vitamin A, vitamin C, vitamin E, இதை தவிர லூட்டின், ஜியாசாந்தின் அதெல்லாம் காய்கறி வகைகளில் அது நிறையா இருக்குது. அண்ட் இதை தவிர வந்து நீங்கள் ட்ரை ஐஸ் வராமல் இருக்கிறதுக்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கண்டென்ட் உள்ள ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம்.
Fish
Fish, flax seeds, walnut, almond, இந்த மாதிரி அதாவது பாதாம், அக்ரோட்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்றது நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து ஹெல்த்தி ஹேபிட்ஸு. அண்டு அதிகமாக நான் ஜென்ரலாக கிட்ஸுக்கு என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் இருக்காங்க அப்படின்னா ஒரு 45 minutes outdoor activities, வெளியே விளையாட விடுங்க.
வெறும் 45 நிமிஷம்.
நான் அட்லீஸ்ட்
ஏன்னா நாங்கெல்லாம் சரி, நீங்களும் அப்படிதான் இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் வீட்டுக்குள்ள போகிறதே கிடையாது.
வெளியிலேயே விளையாடி தான் பழக்கமே, வெளியில விளையாடி தான் வளர்ந்தோமே.
Correct correct
அதிகபட்சம் எங்களுக்கு உள்ளங்கிறது டிவி தான்.
correct correct.
mobile phone அறிமுகமானது காலேஜ் படிக்கும் போது தான். அதுக்கு முன்னாடி Mobile ஃபோன்னா தெரியவே தெரியாது. இந்த மாதிரி தான் நம்ம இருந்தோம்.
So அதுதான் ஒரு 45 மினிட்ஸாவது வெளியே விடுங்க. அப்படி அதுவும் முடியலையா, படிப்பு அவ்வளோ ப்ரெஷர் இருக்கா பசங்களுக்கு, ஜன்னலை திறந்துட்டு சாப்பிடும்போது தூரமாக பாருங்க, இந்த மாதிரிலாம் அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் செல்ஃபோன்ஸ் கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. ரெண்டாவது வந்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கிட்ட பார்க்கும்போது அந்த 20-20 ரூலை குழந்தைங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் ஹெல்த்தி ஹேபிட்ஸ். அண்ட் இன்னொன்று வந்து விட்டமின் ஏ அதிகமாக சாப்பிட்றதுனால அதிகமாக பெனிஃபிட் கிடையாது. உங்களுக்கு விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு, அதாவது சில டைம் கண்ணு கார்னியா அந்த கருவிலாம் மெல்ட் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. விட்டமின் டிஃபிஷியன்சி ரொம்ப சத்து குறைபாடு உள்ள சாப்பாடு ரொம்ப கம்மியாக, விட்டமின் ஏ கம்மியாக இருக்கவங்களுக்கு இந்த கருவிலேயே மெல்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அவங்களுக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டாலே கண்ணு வந்து சேவ் ஆகும். ஒரு கண்ணையே வந்து நம்ம காப்பாற்றலாம், அந்த அளவுக்கு விட்டமின் ஏல சத்து இருக்குது. But at the same time நிறைய விட்டமின் ஏ சாப்பிட்றதுனால நல்ல பெனிஃபிட்னா அப்படி கிடையாது. ஸோ உங்களுக்கு டிஃபிஷியன்சி இருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக உங்களோட டெய்லி ரெக்குவயர்மெண்ட் எவ்வளவோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டா போதும்.
Fine doctor, last and final question என்னோடது. இப்போ ஒரு -1.25 இருக்குன்னு வைங்க, ஒரு -1.5 இருக்குன்னு வைங்களேன். இப்போ நீங்க சொன்ன இந்த ஆக்டிவிட்டிஸ், இந்த ஹேபிட்ஸ் எல்லாம் நான் வளர்த்துக்கிட்டா எனக்கு அது ரிவர்ஸ் ஆகி நல்லா தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கா டாக்டர்? ஏதாவது நேச்சுரல்
அதாவது எனக்கு -1 வரைக்கும் I would say chances இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு,
-1க்கு மேலே போச்சுன்னா சான்சஸ் கொஞ்சம் கம்மி. அதுக்கு மேலே வந்து கண்ணாடி போடுறது is always better. In fact நீங்கள் கண்ணாடி போடாமல் உங்களுக்கு கிட்ட தான் தெரியுது அப்படின்னா நீங்கள் கிட்ட வேலைகள் அதிகமாக பண்ணீங்கன்னா பவர் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகும்.
இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
So it's better to wear glasses. நான் கிளாஸ் வேர் பண்ணுறதும் என்ன சொல்லுவேன்னா, தூங்கும் போது குளிக்கும் போது தவிர எல்லா டைம்லையும் போடுங்க.
போடும் சொல்லு.
போட்டுட்டு தூரமான ஆக்டிவிட்டிஸ் பண்ணுங்க.
Okay, thank you so much for your time doctor and kindness. ரொம்ப அழகா தெளிவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி நிறைய இங்கிலீஷ் வார்த்தைகள் இருந்தாலும் கூட அதை தமிழ்ல சுருக்கி சுருக்கி அழகா சொன்னீங்க.
ஓகே,
ஃபார் அ மினிட் நீங்க டைரக்டா நேர்களை பார்த்து ஏதாவது பேசணும்னா நீங்க பேசலாம், அது ஒரு செக்மெண்ட்.
ஸோ ஆல்ரெடி சொன்ன சேம் விஷயம் தான். உங்களோட கண்ணை பார்த்துக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது ஐ செக்அப் பண்ணுங்க. சில பேரண்ட்ஸ்லாம் வந்து சொல்லுவாங்க, பசங்க வந்து கண் பார்வை தெரியலன்னு வந்து சொல்லலை, ஸோ அதனால எங்களுக்கு அவங்களுக்கு கண்ணாடி போடுற பவர் இருக்குன்றதே எங்களுக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பேசிக்காக நீங்கள் செக் பண்ணாதான் தெரியும். சில பேருக்கு ஈவன் எஜுகேட்டட் ஒரு டாக்டருக்கே வந்து I know, அவர் வந்து எப்படின்னா ஒரு கண்ணில் பார்வை குறைபாடு இருக்குதுன்றதே அவர் 30 வயசு தெரிஞ்சுக்கிட்டாரு. டாக்டருக்கே இந்த நிலைமைன்றப்ப சின்ன பசங்க வந்து சொல்ல மாட்டாங்க எனக்கு இந்த கண்ணு தெரியல அப்படின்னு. ஏன்னா ரெண்டு கண்ணை வச்சு பார்க்கும்போது அது அவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு கண்ணா செக் பண்ணுறது வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் பண்ணுறது it's always better. உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறது அப்படின்னா கூட அட்லீஸ்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாவது போய் பாருங்க. டெஃபினட்டாக ஐ செக் பண்ணுறது it's always better. And நிறைய இடத்துல நாங்கள் முதல் கொண்டு நிறைய டாக்டர்ஸ் வந்து கேம்ப் பண்ணுறோம், அதுலேயாவது போய் பார்த்துட்டு உங்களோட கண்ணு ஹெல்த்தியாவது செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்னென்ன பயப்படுறாங்கன்னா, போய் செக் பண்ணிட்டோன்னா ஏதாவது சர்ஜரி சொல்லுவாங்களோ, ஏதாவது காசு மாத்திரை கொடுத்துருவாங்களோ அப்படின்னு. அட்லீஸ்ட் செக் பண்ணுங்க. கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறதா வாங்க வேணாம்னு டிசைட் பண்ணிக்கோங்க.